லாஸ்ட் டைம் வந்து கிணத்துல தண்ணி இறைச்சி மீன் பிடிக்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கிணத்து தண்ணி இப்படி இறைக்கிறீங்களே, தண்ணியோட அருமை தெரியலையான்னு சொல்லிட்டு. எங்கள் ஏரியாவில் வந்து தண்ணி வளம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் கிணத்துல மட்டும் தான் தண்ணி இறைப்போம், போரில் அதிகமாக தண்ணி இறைக்கிற வேலையே இல்லை. கிளம் குட்டை அந்த மாதிரி தான் இறைச்சிட்டு இருக்கோம். ஃபுல்லாக இறச்சி விட்டுட்டாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் தண்ணி வந்து ஊற்று சுரந்துரும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் தண்ணி இறைப்போம். போரில் இறைக்கிற மாதிரி அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்கள் இறைக்கிறது இல்லை. அதனால தான் எங்கள் தண்ணி நல்லா இருக்குது. அப்படியே டேரெக்டாக அந்த தண்ணி குடிக்கலாம், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். சரி, அந்த கிணத்தை வந்து எந்த அளவுக்கு தண்ணி சுரந்துருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். எங்கள் கிணத்துல மொத்தம் வந்து பத்து படிக்கட்டுக்கு மேலே இருக்குது. நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து வீடியோ போடும்போது கடைசி வரைக்கும் டெத்து வரைக்கும் தண்ணி இருந்தது. கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சாவது படிக்கட்டு கிட்ட தண்ணி வந்துடுச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா வந்து யாரும் இறைக்கலாம் இல்லை, அதுவே தானாக வந்து சுரந்த தண்ணி. இதில் வந்து இன்னும் மீன் இருக்குது. இன்னொரு டைம் வந்து தண்ணி இறைச்சோன்னா இதில் வந்து மீனை பிடிப்போம் கண்டிப்பாக. இதில் வந்து எல்லாருமே வந்து லைக் குளிக்கிறதுக்கு எல்லாருமே வருவாங்க. இது ஒரு நல்ல வந்து உடற்பயிற்சியாகவும் இருக்கும். நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் டீமாக வந்தோம்னா.